Hi hello friends, welcome to my channel M K J P Homes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ரெக்னன்சி சம்மந்தமான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பேபி வந்து கரெக்டாக நம்ம யூட்ரஸில் வந்து இம்ப்ளான்ட் ஆயிருந்தாங்க அப்படின்னா தான் நம்மளோட ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து நம்ம ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா, அதாவது ஓவுலேஷனுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு அஞ்சு விதமான ஃபுட்ஸ் வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து பேபி இம்ப்ளான்டேஷன் வந்து நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக பார்க்கலாங்க, அது என்னென்ன ஃபுட்ஸ்ன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம M K J P Homes நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். ஸோ இந்த அஞ்சு விதமான ஃபுட்டில் வந்து நான் எந்த ஃபுட்டை வந்து கண்டினியூஸாக எடுத்துகிட்டு இருந்தேனோ நான் வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து இம்ப்ளான்டேஷன்னா என்னன்னு நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஓவுலேஷன்னா என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துருவோம். நம்மளோட பீரியட் சைக்கிள் வந்து ரெகுலராக இருந்தாலும் சரி இர்ரெகுலராக இருந்தாலும் சரி, ரெண்டு விதமான பீரியட் சைக்கிள் இருக்கிறவங்களுக்குமே இந்த ஃபுட்ஸை வந்து எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு முப்பது நாள் இல்லை முப்பத்தஞ்சு நாள் இல்லை நாற்பது நாள் இர்ரெகுலராக உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துட்டுருக்கு அப்படின்னா நீங்களும் கூட தாராளமாக இந்த ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ வந்து உங்களோட ஓவுலேஷன் நீங்கள் எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பீ உங்களோட பீரியட் சைக்கிள் வந்து ஹாஃப் ஹாஃபாக பிரிச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேர்ட்டின் டேஸ் பீரியட் சைக்கிள்னால் ஃபிஃப்டீன் டே வந்து உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஆஃப்டர் வந்து உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் டேஸ் நடக்கும். ஸோ உங்கள் ஓவுலேஷன் டேஸ்க்கு ஆஃப்டர் வந்து உங்களுக்கு வந்து பேபி இம்ப்ளான்டேஷன் ஆகிறது வந்து நடக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த எக்கும் ஸ்பேமும் வந்து கரெக்டாக போய் மீட் ஆகிட்டாங்க அப்படின்னா ஒரு சாக் வந்து நம்மளுக்கு வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த ஃபார்ம் ஆன சாக் வந்து அந்த ஃபெலோப்பியன் டியூப் வழியாக மெல்ல மெல்ல நகண்டு நம்ம யூட்ரஸில் போய் ஃபிட் ஆகிற ஒரு நிகழ்வை தான் வந்து நம்ம வந்து இம்ப்ளான்டேஷன்னு சொல்லுவோம். ஸோ இதை பற்றி நம்ம நிறையவே தெரிஞ்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு இந்த ஃபுட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உதவுங்க. இது என்னென்ன ஃபுட்ஸ்ன்னு சொல்லி நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எதனால இந்த ஃபுட்ஸ் வந்து மெயினாக எடுத்துக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து பேபி இம்ப்ளான்ட் ஆகி அது வந்து க்ரோத் ஆகிறதுக்கு வந்து முக்கியமாக தேவைப்படுறது வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன். ஸோ இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து நம்ம வந்து இப்போ சப்போஸ் வந்து நம்மளோட ப்ரெக்னன்சியை வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் தான் சஜஷன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற போது நம்ம டேப்லெட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஏர்லி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஃபுட்ஸாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்டை கொடுக்கும். ஸோ இந்த ஃபுட்ஸ்லலாம் வந்து அதிக அளவில் வந்து இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து இருக்கிறதுனால நான் வந்து இந்த ஃபுட்ஸை வந்து உங்களுக்காக சஜஸ்ட் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மண்ட், பாதாம். இந்த பாதாமை வந்து நீங்கள் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம், இல்லைனா அப்படி நார்மலாகவே பச்சையாகவும் எடுத்துக்கலாம். ஸோ ஊற வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து முந்தின நாள் நைட்டே உங்களுக்கு தேவையான ஒரு நாலு அஞ்சு பாதாம் எடுத்து ஊற வச்சு மறுநாள் காலையில் வந்து அந்த பாதாமை வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. இதை வந்து ரெகுலராக நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ வந்து அப்படி சாப்பிட்டுட்டு வர வர அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு ஓவலேஷன் முடிஞ்சிருச்சு, நான் அதனால் சாப்பிட மாட்டேன்லாம் சொல்லி பாதியிலே விடக்கூடாது. இது வந்து ரெகுலராக கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் இன்னொரு ஃபுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடமிளகாய். இந்த குடமிளகாயில் வந்து அதிக அளவில் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் இருக்கிறதுனால இது வந்து நம்ம வந்து க கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இந்த ப்ரொ இந்த குடமிளகாயை வந்து நம்ம வந்து ஃபுட்டில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு வந்து ரொம்பவே அதை வந்து ஹெல்ப் பண்ணும் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு. ஸோ வந்து இதை வந்து நம்ம வந்து கூட்டு பொரியலாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை வந்து ஆம்லேட் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஸோ தேர்ட் ஒன்னாக நம்ம பார்க்க போகிற ஃபுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபேஜ். இந்த கேபேஜ் வந்து நம்மளுக்கு யூஸ்வலாக ரெகுலராக எல்லா மார்க்கெட்லேயும் கடையிலையுமே வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ வந்து இந்த கேபேஜை வந்து நம்மளுக்கு வந்து பொரியலாக கூட நம்ம வச்சு எடுத்துக்குவோம். ஸோ அது வந்து தினமும் நம்ம வந்து உணவில் சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து இது வந்து ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஃபோர்த் ஒன் என்ன, சாரி ஆம்லா. ஆம்லா வந்து நம்ம வந்து காட்டு நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம வந்து ஜூஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை மென்று சாப்பிட முடியும்னா மென்றும் சாப்பிட்டுக்கலாம். மேக்ஸிமம் வந்து ஒரு நாளைக்கு ஒன்று வச்சுனாலும் நீங்கள் வந்து இந்த நெல்லிக்காவை வந்து ட்ரை பண்ணலாம். நெல்லிக்காயில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த காட்டு நெல்லிக்காய் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். ஸோ வந்து இந்த காட்டு நெல்லிக்காய் எடுக்கிறதுனால வந்து நம்மளுக்கு வந்து புளிப்பு தன்மை அதிகமாக உள்ள இந்த காய்கறிகள், உணவுகள், பழங்கள் இந்த மாதிரி உள்ளதை எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ஆரஞ்சு, எலுமிச்சை, அப்புறம் இந்த நெல்லிக்காய் இந்த மாதிரி உள்ள ஐட்டம்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கலாங்க. அப்புறம் வந்து லாஸ்ட் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் வந்து நம்மளுக்கு வந்து நார்மலாக கடையிலே கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து எப்படி உங்களுக்கு எந்த மாதிரி சாப்பிட்டா விருப்பமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம் லாஸ்ட் ஒன்றா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயத்தை வந்து ஒரு நாள் முன்னாடியே நைட்டு ஊற வச்சு மறுநாள் காலையில் வந்து நீங்கள் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட உடம்பும் வந்து ரொம்பவே குளிர்ச்சியாக தொடங்கும். ஸோ அதனால் வந்து உங்களோட பேபி இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து நான் சொன்ன இந்த ஃபுட்ஸில் வந்து நான் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்போது எந்த மாதிரி ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக சொன்ன வெந்தயம் மட்டும்தான் நான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் பெயின் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நான் வெந்தயம் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு பழக்கம் ஆயிடுச்சு. ஸோ அந்த வெந்தயத்தை வந்து உடம்பு ஹீட் வந்து குறைக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ரெகுலராக எடுக்க ஆரம்பித்தேன். தினமுமே சாப்பிடுவேன். காலையில் ஒரு ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து ஊற வச்சு மறுநாள் காலையில் வந்து அந்த வெந்தயத்தையும் சாப்பிட்டு அந்த தண்ணியை சேர்த்து குடிச்சிருவேன். எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஸோ அந்த மாதிரி இருந்து இருந்து அது வந்து நம்மளோட பாடியில் இருக்கிற ஹீட்டை வந்து முழுமையாக வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ வந்து இந்த வெந்தயம் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் மறக்காமல் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே பெனிஃபிட் நம்மளுக்கு வெந்தயம் சாப்பிட்றது. எனக்கு வந்து இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணிச்சு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோட டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் M K J P ஹோம்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you friends.